Hi, hello, goodmorning everyone. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Happy Saturday. இன்னைக்கு வீக்கெண்ட் ஆரம்பிச்சிச்சு. எல்லாரும் பிஸியாக இருப்பீங்க. ஆஹ் சிலர் வந்து ரிலாக்ஸாக வீட்டில் படுத்து நிம்மதியாக தூங்கிட்டு ஜாலியாக இருப்பீங்க இல்லையா? இதுக்கு ஜாலியாக இருக்கிறவங்க ஜாலியாக இருங்க. அட் the same time வீட்டில் இருக்கிற ஒர்க்கையும் உங்கள் ஒய்ஃபோட ஷேர் பண்ணி வீடு க்ளீன் பண்ணுறது ஆர் வாஷிங் என்ன இருந்தாலும் அது சேர்ந்து செய்ய கற்றுக்கோங்க. ஒருத்தர் மட்டும் செய்ய விடாதீங்க. ஆஹ் அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் நிறையா பேர் காலையில எழுந்து இப்போ வேலை அது இதுன்னு போயிட்டு இருப்பீங்க. உங்களுடைய கோல், உங்களுடைய அச்சீவ்மெண்ட் என்னவோ அதை நோக்கி நீங்கள் ஓடிக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா நம்ம ஒரு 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 நம்ம நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு ஒரு லைனை நம்ம தொடுற வரைக்கும் நம்ம ஓடிக்கிட்டே தான் இருப்போம். அது நம்மளுடைய மனநிலைமை. அண்ட் அதுதான் நம்மளுடைய என்ன சொல்ல ரெகுலர் ரொட்டீன் லைஃபாக இருக்கும் இல்லையா? ஏன்னா நம்மளுடைய கோல் அச்சீவ் பண்ணணும், நம்மளுடைய முழு நேர கவனம் அந்த கான்சன்ட்ரேட் வந்து அதில் தான் இருக்கும். பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும், நல்ல ஒரு வீடு வாசல் வாங்கணும், ஆஹ் அதுக்கப்புறம் நமக்கு வேண்டிய கொஞ்சம் அஹ், பணம் காசு தேவை, மற்றவங்க முன்னாடி நம்ம ஒரு நல்ல ஒரு லைஃப்பில் நம்ம செட்டில் ஆகணும். இதுதான் நம்ம எல்லாருடைய எண்ணங்களாகவும் இருக்கும். இதில் யாருக்கும் எந்த மாற்றமும் இருக்காது. ஆனால் நம்ம போகிற பாதைகள் தான் வெவ்வேறாக இருக்கலாம். எல்லாருமே எப்போவுமே அடுத்தவங்களுடைய லைஃப்பை பார்த்துட்டே இருப்போம்ல. நம்ம கூடயே விளையாண்டான், நம்ம கூடயே படித்தான், நம்ம கூடயே மேரேஜ் பண்ணான், எல்லாமே ஒன்றாவே நடந்தது. ஆனால் அவனுக்கு மட்டும் எல்லாம் குயிக்காக நடக்குது, நமக்கு மட்டும் எப்படி நடக்கலை? நம்ம நிறைய பேர் பார்த்துட்டே இருப்போம்ல. ஏன் அவங்க மட்டும் இப்படி இருக்காங்க, நான் ஏன் இப்படி இருக்கேன், இந்த ரேஸில் நான் இல்லையா, நான் தோத்துட்டேனா அப்படின்னு நம்ம யோசிக்க ஆரம்பிக்கிறோம் இல்லையா? ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வயசுல சக்ஸஸ் நடக்கலாம், இன்னொருத்தருக்கு முப்பத்தஞ்சு வயசுல கூட நடக்கலாம். இது ஒன்றும் லேட் கிடையாது. அதனால நம்ம தோத்துட்டோம்னு அர்த்தம் கிடையாது. எல்லாருக்கும் ஒரே டைம் லைன்லேயே கிடையாது. ஏ நம்மளுடைய லைஃப்பை வந்து நம்ம மற்றவருடைய கம்பேர் பண்ணும்போது தான் நமக்கு ப்ரெஷர் ஆகுது. நம்ம இன்னும் இன்னும் போட்டி போட்டு போட்டி போட்டு நம்ம ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணிக்கிறோம். நம்மளுடைய பீஸ்ஃபுல்னஸை நம்ம இழந்துடுறோம். நம்ம யூ நம்ம ஒன்றுமே ஒன்று சிம்பிளாக சொல்லட்டுமா, நம்ம எல்லாரும் ஒரே டை கிளாக் தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் ஒருத்தர் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அதிகமாக வச்சுப்பாங்க, ஒருத்தர் பத்து நிமிஷம் வச்சு வச்சுப்பாங்க, சிலர் பார்த்தீங்கன்னா கரெக்ட் டைம் வச்சுருப்பாங்க. இதுதான் வாழ்க்கை. ஒருத்தருக்கு ஏர்லியில் சக்ஸஸ் கிடச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். ஒருத்தவங்களுக்கு லேட்டாக சக்ஸஸ் கிடச்சானா அவங்க கொஞ்சம் அமைதியாக அந்த நேரத்தில் சில அனுபவ விஷயங்களை கற்றுக்கிட்டு மெச்சூர் பண்ணி அதுக்கப்புறம் அந்த லைஃப் அவங்க ஹேண்டில் பண்ணணுன்றதை அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா ரோட்டில் நிறைய செடிகளை பார்க்குறோம். அந்த செடிகளை நம்ம கரெக்டாக தான் ஒரே டைமில் தான் வைக்கிறோம். ஆனால் அதுங்க பூக்கிற டைம் பார்த்தீங்களா, ஒரே டைம்லேயே பூக்குது இல்லை இல்லையா? அதே மாதிரி தான் வாழ்க்கை. அதுக்காக அந்த மரம் தோத்துச்சு நம்ம சொல்கிறோமா? எல்லாத்துக்கும் ஒரு டைம் லைன் இருக்குது. லேட்டுன்றது எதுவுமே கிடையாது. இது உங்களுடைய ஜேர்னி, உங்களோடது. உங்களுக்குன்னு எல்லாருக்கும் ஒரே டைம் லைன் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. எல்லாருக்கும் என்ன சொல்லணும்னா அவங்களுடைய சக்ஸஸும் அவங்களுடைய வளர்ச்சியும் அவங்களுடைய கோலும் ஒன்று ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது வந்து யூனிக்னஸாக இருக்கும். ஒருத்தருக்கு டுவெண்ட்டி இயர்ஸ் ஜாப் கிடைக்கும், இன்னொருத்தருக்கு டுவெண்ட்டி ஃபைவ்ல கிடைக்கலாம். இது வந்து என்னென்னா தோத்துட்டோம், இல்லை அவர் தான் ஜெயிச்சிட்டாரு, நம்ம அப்படி இல்லை கிடையாது. அது அவருடைய தனிப்பட்ட யூனிக்னஸ். சிலருடைய ஸ்டார்டிங் டைம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். சிலருக்கு வந்து பேக்ரவுண்ட் சப்போர்ட் நல்லா இருக்கும். அவங்களுடைய என்ன சொல்ல சொசைட்டி சர்க்கிள் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கலாம். அதனால வந்து அவங்க ஃபஸ்ட்டில் அவங்க சக்ஸஸ் ஆகலாம்.
சிலருக்கு வந்து கரியர் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இருக்கலாம். சிலருக்கு வந்து குடும்பம், அப்புறம் அவங்களுடைய பர்சனல் லைஃப், அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட், அவங்களுடைய ஹெல்த் விஷயம் முக்கியமாக இருக்கும். இதனாலேயும் நம்மளுடைய அச்சீவ் பண்ணுற அந்த டைம் லைனில் டிஃப்ரெண்ட் வந்து லேட் ஆகலாம். அதனால தான் ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டைமில் நம்மளுடைய டைம் லைன் ஸ்டார்ட் ஆகுது. இதனால அந்த சக்ஸஸ் வந்து நமக்கு ஆரம்பிக்குது. இப்போ ஒருத்தரை பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட ஃபுல் சப்போர்ட்டோட நல்ல ரிச்சாக நல்ல பெரிய ஸ்கூலில் நல்ல நுனிநாக்கு இங்கிலீஷில் சூப்பராக படித்து அவர் லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணியிருப்பார். ஈஸியாக கிடைச்சும். அதே வந்து லைஃப்பில் அவருக்கு எல்லா சக்ஸஸும் குயிக்காக இருந்துச்சு. அதே நேரத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு சின்ன ஊரில் வளர்ந்தவங்க, அந்த ஸ்கூல் லைஃப்பில் அவங்க சரௌண்டிங்கில் இருந்தவங்க, அவங்க ஒரு சில அச்சீவ் பண்ணணும்னா கொஞ்சம் லேட்டாக தான் செய்யும். அதுக்கப்புறம் மக்களுடைய தாட்ஸ் எல்லாருக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ப்ரையாரிட்டைஸ் பண்ணியிருப்போம் இல்லையா? சிலருக்கு வந்து வேலை முக்கியம்னு இருக்கா, சிலருக்கு வந்து அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை அது முக்கியமாக இருக்கலாம், அவங்களுடைய ஹெல்த் வந்து முக்கியமான விஷயங்கள் இருக்கலாம், அவங்க லைஃப்பில் இன்னும் அவங்களுடைய குடும்பத்தில் செய்ய வேண்டிய விஷயங்கள் செய்யலாம். அதனால அவங்களுடைய டைம் லைன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். அதனால நம்முடைய சக்ஸஸ் வந்து கொஞ்சம் லேட் ஆகலாம். இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னென்னா, வாழ்க்கையில் நம்ம அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கும் இல்லையா சில விஷயங்கள் வந்து சிலருடைய லைஃப்பில் ஏற்பட ஸ்ட்ரகிளாக இருக்கலாம், சில சேலஞ்சஸ் இருக்கும், நம்ம திடீர்னு நடக்காத சில குழப்பங்கள் ஏதோ ஒன்று இருக்கலாம். அதனாலையும் வந்து நம்முடைய லைஃப் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிலேவாக இருக்கலாம். அதுக்காக நம்ம தோத்துட்டோம்னு சொல்லுமா? சொல்லக்கூடாது. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட வளர்ச்சி இருக்கும். அதாவது எப்படின்னா அவங்க எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியாக லேர்னராக இருப்பாங்க, ரொம்ப கற்றுக்கணும்னு நினைப்பாங்க, ஒரு வேகம் இருக்கும். அந்த மாதிரி வேகம் உள்ளவங்க ரொம்ப குயிக்காக அச்சீவ் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு தனியாக இருந்துட்டு அவங்க இன்னும் இன்னும் என்ன கற்றுக்கலாம்னு யோசிப்பாங்க. சிலர் வந்து என்னென்னா கொஞ்சம் ஸ்லோ லேர்னர்ஸாக இருப்பாங்க. நம்ம அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? அதனால வந்துட்டு அவங்க குயிக்காக லேர்ன் பண்ணவங்க ஃபஸ்ட்டாக போயிருந்ததால் அவங்க பெஸ்ட்டுன்னும், ஸ்லோவாக போனவங்க வந்து பின்னாடி வந்துட்டாங்க, அவங்க தோத்துட்டாங்கன்றது அர்த்தம் கிடையாது. என்ன சார், எல்லாருக்கையும் எல்லாருக்கூடையும் கம்பேர் பண்ணக்கூடாது. நம்மளுடைய லைஃப் நம்மளை நம்ம என்ஜாய் பண்ணிக்கணும், புரியுதா? நம்மளுடைய வளர்ச்சி, நம்மளுடைய இலக்கு, நம்மளுடைய வெற்றி அது நமக்கு மட்டுமே சொந்தமானது. அதுக்கு வந்து ஒரு யூனிக்னஸ் இருக்குது. நம்ம நம்மளுடைய டைம் வர வரைக்கும் நம்ம டைமாக இருக்கணும். இனிமே நீங்கள் யாரும் சரி, ஐயோ நம்ம கூட படித்த நம்ம ஃப்ரெண்டு, இல்லை நம்ம கூட இல்லை நம்ம ரிலேட்டிவ் இப்படி இருக்காரு, நம்ம கூட வந்த நம்ம சிஸ்டர் இப்படி இருக்காங்க, நம்மளால் இப்படி எதுவும் பண்ண முடியல, நம்ம இப்போ நம்ம ரெண்டு பேரும் இப்படி ஒன்றா தானே இருந்தோம், ஒரே வீட்டில் தானே வளர்ந்தோம், இல்லை ஒரே ஸ்கூலில் தானே படித்தோம், ஏன் அவர் இவ்வளோ குயிக்காக வந்துட்டாரு, நான் ஏன் இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு எப்போவும் யாரும் கம்பேரிசன் வச்சுக்காதீங்க. உங்கள் லைஃபுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருக்குது, அவங்களுடைய லைஃபுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருக்குது. நம்ம குடும்ப நிலை, நம்ம சூழ்நிலைகள், நம்முடைய பிரச்சனைகள், நம்மளுடைய எபிலிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால விட ஒரு சில தொய்வுகள் ஏற்படலாம். அதனால நீங்கள் சக்ஸஸ் அடையலை, நம்ம தோத்துட்டோன்னு ஒரு நாளும் நீங்கள் நினைக்கக்கூடாது. எல்லாருக்கும் ஒரே டைம் லைன் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட பயணம் இருக்கும், தனித்துவமான ஒரு டைம் இருக்கும். இந்த சிம்பிளாக ஒன்று விஷயம், நம்ம எல்லாருமே இந்த வாட்ச் வச்சே சொல்கிறேனே, எல்லாருமே நம்ம ஒரு வாட்ச் கேட்டோம், எல்லாமே பார்க்குற விஷயம் என்ன, டைம் தானே பார்க்குறோம். ஆனால் எல்லாரும் என்ன பண்ணுறோம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வாட்ச் பார்க்குறோம். ஏன்னா ஆனால் நம்ம எப்படி எப்படி பார்க்குறோன்னு இருக்கு இல்லையா, வித்தியாசம் வித்தியாசமாக பார்க்குறோம் இல்லையா, வித்தியாச வித்தியாசமான செயல்கள் இருக்கு இல்லையா, அதுதான் நமக்கு பிடிச்ச ஸ்டைல், நமக்கு அது வாங்கணும்னு சொல்லி. இப்போ நான் ஒன்றுமே இல்லை, நான் நினச்சது ஒரு சில விஷயங்கள் வந்து நான் நினைக்கிறேன், அது உங்களுக்கு பிடிக்காது, அப்புறம் நீங்கள் நினச்சது எனக்கு பிடிக்காது, புரியுதுங்களா? இது நம்மளுடைய லைஃப், நம்மளுடைய சந்தோஷம். நம்ம அடுத்தவங்களை பார்த்து போட்டி பொறாமை, இதில் என்ன சொல்ற, இந்த ட்ராவல் வந்து ரொம்ப அழகான ஜேர்னி, புரியுதா? அதை என்ஜாய் பண்ணி ஜா அந்த ஜேர்னியை நம்ம போக கற்றுக்கணும். ஏன்னா ரொம்ப சின்ன லைஃப், நம்ம டைம் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இன்னொருத்தவங்க முன்னாடி போகிறாங்கன்னா நீ போயிட்டே இரு, நான் பின்னாடி வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னு தட்டி கொடுத்து அனுப்புங்க, புரியுதா? அந்த ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நீங்கள் சும்மா நேரத்தை செலவிடாமல் இன்னும் உங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸை வளர்த்துக்க முடியும், அது உலகத்துக்கு சம்மந்தப்பட்ட இல்லை உங்கள் படிப்பு சம்மந்தப்பட்ட, இன்னும் லைஃப்பில் நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை கற்றுக்க ஆரம்பிங்க. இன்னும் உங்களுடைய லைஃப்பில் அனுபவம் அதிகமாகும். ஒருத்தருக்கு சக்ஸஸ் வந்து குயிக்காக வரலாம், ஒருத்தருக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக வரலாம். ஆனால் ரெண்டு பேருக்கும் கிடைக்க போகிறதுனா சக்ஸஸ் தானே, ரெண்டு பேரும் ஜெயிச்சிருக்கீங்க அப்படி தானே? அதனால் அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது வந்து வாழ்க்கை வந்து ஒரு ஓட்டப்பந்தயம் தான். அதுக்காக தான் முதல்ல வந்தவங்க மட்டும்தான் ஜெயிச்சிட்டான், பின்னாடி வந்தவங்களாம் தோற்று போயிட்டான்னு அர்த்தம் இல்லை. இந்த ஓட்டப்பந்தயத்தில் பின்னாடி வரவங்களுக்கும் அனுபவ பாடம் மூலமாக இன்னும் அவங்க அதிகமாக வெற்றி அவங்க குயிக்காக அவங்க டச் பண்ண முடியும், புரியுதுங்களா? குயிக்காக போய் டச் பண்ணவங்கள விட அதிகமாக கொஞ்சம் லேட்டாகி வரவங்களுக்கு இன்னும் அதிக அளவு அனுபவம் கிடைக்கும். நீங்கள் யாரு கூடயும் உங்களை கம்பேர் பண்ணாதீங்க, நீங்கள் நீங்களாக வாழுங்க. இது உங்களுடைய லைஃப், இது உங்களுடைய வாழ்க்கை, இது உங்களுடைய நேரம். இதை நீங்கள் மறந்துடக்கூடாது. இந்த நேரம் இந்த உங்கள் பயணத்தையும் இன்னொருத்தவங்களை பார்த்துட்டு நீங்கள் எல்லாத்தையும் வேஸ்ட் ஆக்கிடாதீங்க. உங்களுடைய தரத்தையும் குறைச்சிக்காதீங்க, உங்கள் லைஃபோட ஹாப்பினஸ்ஸையும் இழந்துடாதீங்க, ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்ச கருத்து. ஸோ இனி உங்கள் லைஃப் உங்கள் கையில் தான், யாரு கூடயும் நோ கம்பேரிசன். நான் மெதுவாக வரேன், நான் வந்துட்டே தான் இருப்பேன், நீ போ, நான் அச்சீவ் பண்ண தான் செய்வேன், புரியுதுங்களா? அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நம்ம அமைதி ஆக ஆக நம்முடைய வாழ்க்கையில் அனுபவங்கள் தான் நமக்கு நிறையா பாடங்களை கற்றுக் கொடுக்குது இல்லையா? அந்த அனுபவ பாடங்களை கற்றுக்கிட்டு நம்ம கோலை நம்ம அச்சீவ் பண்ணலாம். இன்றைக்கி நாலு மணிக்கு நான் லைவ் வருவேன், மறக்காமல் நம்ம எல்லாரும் நிறைய கருத்துக்களை பேசலாம். நேற்று மிஸ் பண்ணி என் லைவுக்கு வராதவங்களாம் இன்றைக்கி கண்டிப்பாக வரணும். நான் தேடிக்கிட்டே இருப்பேன், எல்லா உறவுகளையும் எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்கேன், ஓகேங்களா? இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். ஹாப்பி வீக்கெண்ட், சந்தோஷமாக இருங்க, குடும்பத்தோடு ஸ்பெண்ட் பண்ணுங்கள். Take care, bye bye, love you all.